தேர்தல் முடிவுகளில் சந்தேகம் இருந்தால் வேட்பாளர்கள் இயந்திரத்தை சோதனையிடுவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட பிறகு வாக்குப்பதிவு தொடர்பான சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள வேட்பாளர்கள் விண்ணப்பிப்பது தொடர்பான வழிகாட்டுதல்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி தேர்தலில் வெற்றி பெறுபவருக்கு அடுத்தபடியாக இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்தில் உள்ள வேட்பாளர்கள் வாக்குப்பதிவு இயந்திரம், விவிபேட் இயந்திரங்களை பரிசோதனை செய்ய விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட ஏழு நாட்களுக்குள் மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும், இதற்காக வேட்பாளர்கள் நாற்பதாயிரம் ரூபாய் மற்றும் பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரி செலுத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டு இயந்திரம், மின்னணு இயந்திரம், விவிபேட் இயந்திரத்தின் குறியீட்டு எண்ணை தெளிவாக குறிப்பிட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இந்த வழிகாட்டுதல்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.